அஸ்வினி நட்சத்திரம் உங்கள் விலங்கு குதிரை. குதிரை என்பது வேகமாக சென்று கொண்டே இருக்கும், தடைகளை தாண்டி செல்லும், போர்க்களத்திலே முன்னின்று நிற்கும். வராகிக்கு அஸ்வாருடா என்ற ஒரு பெயரும் உண்டு. ஆம், அவள் குதிரைப்படைக்கு தளபதி என்று கருதப்படுகிறாள். குதிரை என்பது வேகம் மட்டுமல்ல, விவேகத்துக்கும் எடுத்துக்காட்டாக சொல்லப்படுகிறது. லெஸ் லக்கேஜ் மோர் கம்ஃபர்ட் என்பதையே ஒரு கொள்கையாக கொண்டுள்ளவர்கள். எங்கே சென்றாலும் உடனே ரெடியாக வேண்டுமா? அஸ்வினி நட்சத்திரக்காரர்களிடம் சொல்லிவிடுங்கள். ஒரு செயலிலே முன்னின்று நடத்த வேண்டுமா? அஸ்வினி நட்சத்திரக்காரர்களிடம் சொல்லிவிடுங்கள். காலபுருஷ தத்துவத்திலே முதலாம் நட்சத்திரமாக விளங்கக்கூடியவர்கள் வாழ்க்கையிலும் முதன்மையில் வர வேண்டும் என்ற வேட்கையுடன் இருப்பவர்கள். வெற்றிக்கு ஒரு குதிரையை வைத்து கொண்டாலே போதும், வாழ்க்கையில் சேர வேண்டிய இலக்கிற்கு எடுத்துச் சென்றுவிடும் என்ற ஒரு பழமொழியும் பழங்காலங்களில் உண்டு.